ஆனால் நாட்டு ரக மரம் ஒன்று இருக்குதுங்க, ஐம்பது வருஷத்த மரமா. அதாவது ரெண்டு தான் மூணு தலைமுறை ஆயிடுச்சு. இப்போ உங்க நாலாவது தலைமுறையே வந்துருச்சு. அதாங்க நாட்டு பலா. மானக்குதியா சூப்பரா. கேமரா போட்டு நின்றுருக்காருல நெருங்கிய நண்பர், அவர் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஒட்டு ரக விவசாயத்தில் வந்து ஒரு பலாமரம் இருக்குதுங்க. பெரிய பலாப்பழம் மேலே ஒன்று இருக்குது. அதை வந்து இப்போ எடுத்து தர போறாரு பிரதர். பிரதர் எடுத்து கொடுங்க. அதை சொல்ல வந்து அதை சொல்ல நினைச்சது நாட்டு ரகம். ம் பார்த்து பிரதர்.
ஆஹா, வேணாம்.
நல்லா பழுத்திருக்குல்ல பிரதர். பார்த்து பார்த்து பார்த்து. ஓ சொல்லுங்க. வாங்கிக்குவார் வாங்கிக்குவார். காக்காவும் ஜிம் பர்சன் தான். எடுங்க பிரதர். வா, மறுபடியும் மேலே ஏரியா. சொல்லுங்க. அப்பா மணக்குது, வெளியவே மணக்குது. ம் அப்படியே சொல்லுங்க. என்ன முயற்சின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒட்டு ரகத்தில் வளர்த்துன மரம். அதிலிருந்து இதை எடுத்திருக்கோம். சொலையெல்லாம் பெருசு பெருசாக இருக்குமா. ஆனால் நாட்டு ரக மரம் ஒன்று இருக்குதுங்க, ஐம்பது வருஷத்த மரமாக. அது பார்த்தீங்கன்னா சொலை சின்னதாக தான் இருக்குமா. ஆனால் நிறைய டேஸ்ட் தெரியுமா ஒரே பழத்தில். அந்த பலாப்பழத்துக்கும் இந்த பலாப்பழத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸு அப்படின்னு பார்க்கலான்னு தான் எடுத்தேன். தூக்க முடியல. நாளைக்கு அதையும் எடுத்து காமிக்கிறேன், இதையும் எடுத்து காமிக்கிறேன். சாப்பிட்டு எது நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். இந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஐம்பது வருஷத்த மரம். இதுதான் நாட்டு பலா மரம். மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே காமிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒட்டு ரகத்தில் வந்த பலா மரம், அது வேற. அதெல்லாம் வந்து எப்படி ஒரு மாற்றம் வந்துடும் அதில். இது வந்து பார்த்தீங்கன்னா பழங்காலத்து நாட்டு பலா மரம். இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குமா. ஆனால் பழம் ரொம்ப சின்னதாக தான் இருக்குமா, சொலையும் ரொம்ப சின்னதாக தான் இருக்குமா. ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டாலே நிறைய சுவையை உணர முடியும் அப்படின்றாங்க. ஸோ நாம் ஒரு பழம் ஏற்கனவே ஒட்டு ரகத்திலிருந்து எடுத்து வச்சுருக்கிறோம். நாளைக்கு அதை அறுக்க போகிறோம். இப்போ இதிலிருந்து ஒன்று நல்லா பழமாக எடுத்துகிட்டு போகலான்னு வந்திருக்கோம். குரங்கெல்லாம் சாப்பிட்ருக்குது பாருங்கள். இப்படி வாங்க பாருங்க, குரங்கெல்லாம் சாப்பிட்ருக்குது, சாப்பிட்டு போட்டிருக்குது.
மாமியார் வச்சது.
அப்படியா?
ஆ, நாங்க வைக்கல இதெல்லாம்.
ஓ, உங்கள் மாமனார் மாமியார் வச்சது.
ஆமா.
ம் அதாவது ரெண்டு தான் மூணு தலைமுறை ஆயிடுச்சு.
ம். ஆமா.
இப்போ உங்கள் நாலாவது தலைமுறையே வந்துருச்சு. அவ்வளோ பெரிய மரம்.
ம். ஆமா.
இதுதான் ஆக்சுவல் நாட்டு பலா மரங்க.
உண்ம. ஆமா.
அது அது மேலே அந்த பழம் வேணால் பழுத்திருக்குன்றாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் அது நல்லா பழுத்துரும், அறுத்து வச்சோமா அப்படின்றாங்க. இந்த மரமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், வேற மாதிரி இருக்குது, பார்க்குறக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த பழம் தானே பிரதர்?
ஆமா ஆமா பிரதர்.
அது பறிச்சிடலாமா?
வச்சலாம்.
ஓகே பிரதர். ரெண்டு கலரில் இருக்கு அதானே?
ஆமா ஆமா.
ஆமா.
பழுத்திருக்கும்ல?
அது பழுத்துட்டு.
தம்பி யாருன்னு செல்லு எடு தம்பி. தெலாக்கா ஊற்றிட்டே வந்து செல்லில் விழுந்துருவாங்க.
அக்கா மேலேயும் கீழே வந்தால் உடையாதக்கா.
கையை பிடிச்சிடாது. அதான் எது பிருது?
அது தம்பி
அது அது
உங்க தலைக்கு மேலே இருக்கு பாருங்க
அது மேலே இருக்கு பாரு அருளு. அருளு அதுதான் பழுக்கும்.
அது.
அண்ணா, இந்த பக்கம் வராது.
இந்த செல்லு எடு தம்பி. அதெல்லாம் பிடிக்க முடியாது, விடலாம். ரெண்டு உழுந்தா விழட்டும் அருளு, என்ன அருளு போ அருளு, கொத்தி விடு அருளு. போய் வாங்க தம்பி.
இது அவ்வளோ சீக்கிரம் பிக்கவே முடியலல்ல.
போய் வா.
டானு வரும்போது என்னங்க
ஏன்னா பால் இருக்கும் இல்லையா?
இது அவ்வளோ சீக்கிரம் பிக்கவே முடியலல்ல.
கத்தி எடுத்து நான் வரேன் தான் தம்பி.
அப்பா ஆமாங்க, சூப்பர்.
அரே அம்மா, இதே அறுத்துடலாமா?
இதாங்க நாட்டு பலா.
அது பழுக்கா தம்பி.
இது அவ்வளோ சீக்கிரம் உடைக்கவே முடியல, வேற மாதிரி இருக்குது.
அண்ணா பால்ண்ணா, பால்
பால் உழுவுது, ஆமாம் தெரியுது.
பாலை ஒட்டிக்காதீங்க மேலே.
அப்படியே வச்சிருவோம், ரெண்டு நாள் வச்சுட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா. சாப்பிட்டு பார்த்துடலாம். வாங்க வாங்க. சத்தம் பார்த்தீங்களா? நாட்டுப்பலா இது. இது வந்து ஒட்டு ரகத்தில் வந்ததுல அந்த பலா இது. ரெண்டுக்கான டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். இப்போ ரெண்டையுமே அறுக்க போகிறோம். காக்கா பிரிச்சிருங்க. இது வந்து நாட்டுப்பலா.
இருக்க கிட்ட வர்றீங்களா?
ஃபர்ஸ்ட் அந்த காம்பு அறுத்துருங்க. ஃபர்ஸ்ட் அந்த காம்பு அறுத்துருங்க.
வேணாம் பிரதர், அதை லாஸ்ட்டாக எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே. உங்களுடைய
கத்தி லைட்டாக வைங்க.
ம் சாரி சாரி சாரி. நானே இந்த நாட்டுப்பலா சாப்பிட்டதில்லை இது. எனக்கே ஒரு ஆசை தான். ஆ யா
டைட்டா இருக்கோ.
பா மணக்குதியா. என் கைக்கு ஒன்று கிடச்சிச்சு, சாப்பிட்டு பார்த்துட்டா. பா நாட்டு பப்பாளி, சீ நாட்டு பலா. இந்த காய்
ஆமாம், இன்னும் பழுக்கணும்.
இன்னும் கொஞ்சம் ருசி தெரியுது. ம் செயற்கையான இனிப்பு அதெல்லாம் எதுவுமே இல்லை, அது மாதிரி இருக்குது. பழுத்த சொலன்னு வேறு சைடு ஒன்று இருக்குமா? ஆ இந்த சைடு பழுத்து இருக்கு. ஐ ஆ
இது பாருங்க.
காக்கா செம்ம பீஸ் எடுக்கிறார். சூப்பர்.
குட்டியா.
நாட்டுப்பழம் நல்லா இருக்கு.
அம்மா குட்டியா.
இந்தாடி இந்தாம்மா சே கடி.
ஆக்சுவலி இன்னும் பழுக்கலை,
ஆமாம், வாசனை இல்லை பிரதர்.
பழுக்கலை பிரதர்.
சின்ன தப்பு பண்ணிட்டோம். ஆனால் அதோட டேஸ்ட்லாம் சூப்பராக தெரியுது.
இதை விட்டுருவோமா?
இது ஒட்டு ரகம். இது எப்படி பார்க்கலாம்? ஆஹா, இது வேணால் வாசம் தூக்குதுங்க. ஏன்னா அது பழுக்கல, அவ்வளோதான்.
பழுத்ததுன்னா அதுதான் அல்டிமேட்டாக இருக்கும்.
அல்டிமேட்டு கிரிப்பு கிடைக்க மாட்டேங்குது. கால் அப்படி வைங்க. யா எஸ், இது செம. அம்மி வா, செம பீஸு. ம், சூப்பராக இருக்கு பாரு. சாப்பிடுங்க பை. பார்த்தாலே ஆசையாக இருக்கு பை. சூப்பராக இருக்கு பிரதர்.
மன்னிப்பு பிரதர்.
நல்ல இனிப்பு. ம், கைக்கு வேணா போயிடும். ஐயோ, எல்லாம் பெருசு பெருசாக.
போதும் போதும்.
இன்னும் எடுக்கவே இல்லையா?
சரி,
எங்கள் அம்மா திறமையாக அறிவு.
எல்லாம் கஷ்டமா இருக்கு பலாப்பழம் சாப்பிடுறது.
பலாப்பழம் இருக்கிறது என்ன சும்மாவா?
கத்தி சரியில்லை.
இல்ல, ஏன் அது அவ்வளோ கஷ்டமா இருக்கு?
கத்தி ஈஸியாக இருந்தால் உடனே
டக்கு டக்குன்னு வேணாம்.
கொண்டா தம்பி, அதை கொண்டா தம்பி.
ஏன் ஈஸியாக ஈஸியாக தின்னு ஓட்டு போயிடுமா? அது மற்ற உயிரினங்களுக்கு
இங்க அதை கொடு.
ம் அந்த கத்தி கொடு, அந்த கத்தி கிடக்குங்க பாரு.
வேணும்ல. யானை வந்து அப்படியே ஃபுல்லாக சாப்பிடும், கொட்டையோடு சாப்பிடும்.
இருங்கம்மா,
கையெடுங்க, அதை எடுங்க. ம்,
அம்மா இதாம்மா ஈஸி.
அதைத்தான் பிரதர், அதான் டக்கு டக்குன்னு வருது.
ஆ அப்படி வெட்டிக்கம்மா,
கத்தி இன்னொன்று அங்கே இருக்கு.
பரவாயில்ல விடு. இப்போக்கி இது போ,
ஆகா.
அவ்வளோதான். இப்போ எடுத்தால் ஈஸியாக வந்துடும்.
இப்படி எடுத்து வச்சிங்களே, எப்படி அழகாக வரும் பலாசோலை?
ம். அம்மா வந்தாங்க, பத்து நிமிஷத்துல கருவேப்பிலை உரிக்கிற மாதிரி உரிச்சிட்டாங்க. ஒரு முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருக்காரு ரொம்ப நேரமா, ஒண்ணுமே பண்ணல.
இல்லையே,
பார்த்தா உரிச்சு அப்படியே வச்சுட்டாங்க. பத்து நிமிஷத்துல கருவேப்பிலை உரிக்க போடுற மாதிரி. நீங்க எல்லாம் கறி வெட்டுற ஆளு, பலாப்பழத்தை வெட்ட தெரியல.
சாப்பிடுங்க.
பழக்கம் இல்லைல, அப்படிதான் இருக்கும்.
செமையா இருக்கு. ஓகே, இந்த கேமரா தம்பி தான் அதிகமாக சாப்பிட்ருக்கிறாப்புல. ஆனால் எங்களை சும்மா டேஸ்ட்டுக்காக சொல்கிறாப்புல.
சூப்பராக இருக்கும். நான் மக்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இது வந்து நீங்கள் சாப்பிடுங்க காக்கா அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணி எடுக்கலை. உண்மையாலுமே மனுஷன் கையில் வாங்கினதுலேருந்து சாப்பிட்டே இருக்கிறப்ப அதை நாங்கள் எடுக்கிறோம். சாப்பிட வச்சு எடுக்கலை, அதை நிறுத்தவே இல்லை. சாப்பிட்றத பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறாப்புல. பிளான் பண்ணி எடுக்கல இதை. அவர் அந்த அளவுக்கு அடித்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறாப்புல. பாருங்க, சொல்ல சொல்ல நிறுத்துறாரான்னு பாருங்க. உள்ளே போய்கிட்டே இருக்குது.
சும்மா இருங்க.
வாங்க போகலாம்.